கண்ண கூட கொடுத்துரு, ஆனா அவனுக்கு கல்வியை மட்டும் கொடுக்காதனாங்க. ஆரிய சகோதரர்களை, பிராமணர்களை நான் ஒதுக்கவில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு வா செய்தொழில் வேற்றுமையானே என்ற எங்களுடைய முப்பாட்டன் வள்ளுவர் சொன்ன அந்த வார்த்தையை நான் நினைவு கூறுகிறேன். எங்களுக்கு பேதம் கிடையாது. நான் வந்து ஜாதி மறுப்பாளன், ஜாதி ஒழிப்பாளன், அதே மாதிரி மதத்திற்கு அப்பாற்பட்டவன். நான் எங்க கொள்கை இருக்குதோ கோட்பாடு இருக்குதோ நான் அதை எடுத்துக்குவேன். திருமூலர் சொன்னாலும் சரி, அது வந்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார் சொன்னாலும் சரி, அம்பேத்கர் சொன்னாலும் சரி, பெரியார் சொன்னாலும் சரி, எடுத்துக்குவேன். ஆனா நல்லா பாருங்க. ஆனால் அந்த பிராமணர்கள் என்ற தத்துவத்திலிருந்து பார்க்கிற பொழுது சூத்ரா அப்படின்னு சொன்னா நீ எம்பிசியா இருக்கலாம், பிசியா இருக்கலாம், ஓபிசியா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், எஸ்டியா இருக்கலாம், எல்லாருமே அன்டச்சபிள். என்ன பண்ணக்கூடாது? இவர் எம்பிசின்னு சொன்னா பிராமண வாலிபரை தொட்டா தீட்டாயிடுவார், பார்த்தா தீட்டாயிடுவார். இவர் பிசியா இருந்தா, இவர் ஓபிசியா இருந்தா பார்த்தா தொட்டா தீட்டாயிடுவார். ஆனால் கண்ணை கொடுத்துரு இந்த சூத்திர வாழ்க்கை, ஆனா கல்வியை கொடுக்காத. எங்க பாட்டன் படிக்கல, எங்க அப்பா படிக்கல, எங்க அம்மா படிக்கல, எங்க ஜெனரேஷன்ல நான் படிச்சிருக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி யாருமே படிக்கல. ஆனால் படிப்பு தான் ஒரு மனிதனுடைய ஆக பெரும் திருடக்கூட முடியாத, கவரக்கூட முடியாம, அவனிடத்திலிருந்து பிரித்து விட முடியாத ஒரு பெரிய பெரிய ஒரு செல்வம். அந்த செல்வம் தான் இன்றைக்கு பதவியையும் உச்சத்தையும் அறிவையும் சிந்திக்கக்கூடிய திறனையும் கொடுக்கக்கூடியது கல்வி. இந்த கல்வி மறுக்கப்பட்டது. அங்கே பேனர்ல போடப்பட்டிருக்காங்களே, இவங்கெல்லாம் ஜாதி, மதம், மொழி, இனம் இவைகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். ஆமாவா இல்லைங்களா? இந்த மேடையில் இருக்கவங்க மொழி, ஜாதி, இனம், மதத்திற்கு அப்பாற்பட்டவங்க தானே. அதனாலதான் சமத்துவ மேடையில எல்லா நபர்களும், எங்க அரிய உட்காந்துக்கிறாரு, அதே மேடையில தசரதன் உட்காந்துக்கிறாரு. இதுதான் சமத்துவம். இந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர் எங்களுடைய அண்ணன் தளபதி, இளைய தளபதி. அந்த தளபதி தமிழக வெற்றி கழகம் என்னும் கழகத்தை தோற்றுவித்து இன்றைக்கு எல்லாருடைய வாயிலும் அவரை குறித்து மீடியாவாகட்டும், ஒரு படிப்பறிவில்லாத பாமரனாகட்டும், படித்தவனாகட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கும் பொழுது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுகிறது. இது நிதர்சனமான உண்மை. என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்ட கட்சி இப்ப ஆளுகிற கட்சி எங்க தலைவனை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு நாளும் தளபதி விஜயை மக்கள் செல்வன், மக்கள் பிரதிநிதியாக, மக்கள் செல்வாக்கு பெற்ற உலக நாடுகளிலே, இந்தியாவில மாத்திரமல்ல, தமிழகத்தில் மாத்திரமல்ல, உலக நாடுகளிலே மக்களால் போற்றப்படக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆக பெரும் அறிவில் சிறந்த சாதுரியமாக அமைதலாக இருந்து வெல்லக்கூடிய ஒரு கள போராளி என்று என்னால சொல்ல முடியும். தபால் தபால்னு பேசிட்டு டேஸ் ஆயிடக்கூடாதுன்னு சிந்தித்து செயல்படுகிற ஒரு நல்ல தலைவனாக இருக்கிறார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இந்த சமத்துவ தலைவர்கள் அஞ்சலம்மையார், அம்பேத்கர், பெரியார், காமராசர், நாச்சியார் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து மக்களுடைய நலனிலே அக்கறை காண்பிக்கக்கூடியவங்க. இந்த மேடையில உட்கார்ந்துக்கிறவங்களும் மக்களுடைய நலன், உங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய வேலைக்காரங்க, சர்வன்ட். நம்முடைய மாவட்டத்தினுடைய பிரதிநிதிகளாக, ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகளாக இங்கே களமிறக்கியிருக்கிறார்கள். உங்களுடைய பேரா பேராதரவு எங்களுக்கு தேவை. இது வரைக்கும் எங்களுடைய ஜெனரேஷன்ல மாவட்ட லெவல்ல ஒரு பொறுப்புல யாருமே இல்லை. ஆனால் எங்களுடைய தளபதியாரும் எங்க தளபதியாருடைய தலைமை ஏற்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பு இளவல் குணசரவணன் அவர்கள் எங்களை நம்பி மாவட்டத்திலே கொள்கை பரப்பு அணி அமைப்பை கொடுத்து எனக்கு கீழே சில நபர்களை கொடுத்து வேலை செய்யும்படி எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள். அந்த பணித்திருக்கிற அந்த காரியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த பணி எங்களுக்கு தந்திருக்கிற அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக வருகிற நாட்களிலே நம்முடைய இனம், நம்முடைய சனம் கல்வி பயணத்திலே தண்ணீர் அடைய வேண்டுமானால் நிச்சயமாக தளபதியை நீங்கள் ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் தளபதியார் இன்றைக்கு மக்களை செவ்வையான வழியிலே நடத்துவதற்கும் நல்ல திட்டங்களை நம் மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து செய்வதற்கும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். பல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்னும் அவருடைய திட்டத்தை நம் மக்கள் மத்தியிலே வந்து ஒவ்வொரு இடத்திலும் சொல்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். உங்களுடைய பேராதரவுக்கும் ஒரு அன்பிற்கும் நான் நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்து எங்களுடைய மாவட்ட செயலாளரிடத்தில் ஒரு சிறப்புரையாற்றும்படி ஒரு சிறிது நேரம் சிறப்புரையாற்றி இந்த வெகுமதிகளை பிள்ளைகளுக்கு அவர் கரங்களால் வழங்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது கரங்களை தட்டி இந்த பொன்னான நேரத்தை அவருடைய கரங்களிலே தருகிறேன். வருகிற நாட்களிலே உங்களிடத்திலே பணி செய்ய வருகிற உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு குணசரவணன் அவர்களை இந்த நாற்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவிலே உங்களுக்கு நல உதவி வழங்கி பல்வேறு உள்ள உபகரணங்களை கொடுத்து உங்களை உற்சாகப்பட ஆர்வமாக வந்திருக்கிறார்கள். நம்மிடத்தில் வந்திருக்கிறவர்களை கரங்களை தட்டி வரவேற்போமா?